பொலிட்டிக்கல் சம்பந்தமான கேள்வி. ஓட்டுக்கு பணம், அதை எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா இப்போ சோசியல் மீடியால நிறைய யங் ஜென்ரேஷன் எல்லாம் இது வேணாம், இது தவிர்க்கணும், அடுத்து மாறுங்க மாறுங்க.
இல்ல, தவிர்க்கணும் தான். ஒருவேளை ரொம்ப வறுமையிலையும் பசியிலையும் இருக்கீங்க, அடுத்த வேளை பசங்களுக்கு சோறு இல்லை, ஃபீஸ் கட்ட முடியலன்னும் போது நீங்க அந்த காசை வாங்கிக்கோங்க. ஆனா ஓட்டு மட்டும் போடும்போது நீங்க கொடுத்தவனுக்கு போடணும்னு நினைக்காதீங்க, நல்லவனுக்கு போடுங்க. சரி, உங்க பணத்தை திருப்பி தராங்க, வாங்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை. வாங்கிக்கிட்டு சரியான மனிதர்களுக்கு ஓட்டு. காசு வாங்குறதுக்காக நீங்க வந்து ரொம்ப சின்சியரா இருந்து திருப்பி திருப்பி தவறு பண்ற ஒரே மனுஷனுக்கு தொடர்ந்து போடணுன்ற அவசியம் இல்லை. உங்க பணம் உங்ககிட்ட வருதுன்னு நினைச்சுக்கோங்க. ஆனா ஓட்டை மட்டும் யோசிச்சு சரியான மனுஷனுக்கு போடுங்க.
இதுவரை ஓட்டுக்கு பணம் கொடுத்தாதான் ஓட்டு அப்படின்றதுல இன்னைக்கு அரசியல் கட்சிகள் முக்கிய வேட்பாளர்கள் இறக்கும்போதே சொல்லித்தான் பண்றாங்க. கடைசி நேரத்தில் அந்த கடைசி 2 நாட்களுக்கு முன்னாடி ஓட்டுக்கு பணம் கொடுக்குறதுன்றது ஒரு வழக்கமாயிடுச்சு. இப்போ அண்மையில கோவை தொகுதியில போட்டியிடக்கூடிய அண்ணாமலை என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஓட்டுக்கு ஒரு பைசா கூட நான் செலவு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த கருத்து எப்படி?
சந்தோஷம் தான், கொடுக்கலாம் பரவாயில்ல தான். பட் கொடுத்தா கூட என்ன பண்றது, வாங்கிக்கங்க. கஷ்டப்படுற குடும்பங்கள் வாங்கிக்கங்கன்ற உங்க பணம் தான். நாளைக்கு வந்து உங்க, நான் சொன்ன மாதிரி நம்ம நிலைமை நமக்கு தெரியும். ஆனா மனசாட்சிப்படி ஓட்டு போடுங்க, நல்லவங்களுக்கு ஓட்டு போடுங்க. வாங்காம இருக்கிறதுக்கு சார் கொடுக்காம இருந்தா சந்தோஷம் தான்.
பிரஸ் மீட்ல பாத்தீங்கன்னா ஓட்டு போடுறவங்களுக்கு பணம் கொடுத்தா வாங்கிக்கிங்க, நல்லவங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கீழே உங்களை ட்ரோல் பண்ணி போட்டிருக்காங்க. மேக்சிமம் பாத்தீங்கன்னா சமூக வலைதளம்ல போயிட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
அண்ணா, நான் இந்த முறை பிரஸ்ஸுக்கிட்ட ஓப்பனா நான் ஒரு டிபேட்டாவே வச்சு நான் நிக்கிறேங்கண்ணா. காரணம், தமிழகத்துல வெற்றி பெறணும், அது ஒன். எப்படி வெற்றி பெறணும் ரெண்டாவது. மூன்றாவது, பண அரசியலை கோயம்புத்தூர்ல ஒழிக்க முடியும் என்பது என்னுடைய தீர்க்கமான வாதம். கோயம்புத்தூர் மக்கள் முழு தமிழ்நாட்டுக்கும் வழிகாட்டுவார்கள். ஜூன் 4ஆம் தேதி பண அரசியல் என்கின்ற பேய் கோயம்புத்தூர்ல ஓட்டப்படும். கோயம்புத்தூர் மக்கள் எல்லாம் வேப்பில வச்சுட்டு நிக்கிறாங்க. இந்த பண அரசியலுங்கிற பேயை கோயம்புத்தூர்ல இருந்து ஓட்ட போறாங்க ஜூன் 4ஆம் தேதி. இந்த 1000 ரூபாய் தூக்கிட்டு வரவேன், மூக்குத்தி தூக்கிட்டு வரவேன், கம்மல் தூக்கிட்டு வரவேன், நம்ம கரூர்காரங்க நம்மால் senthilbalaji தூக்கிட்டு வர இந்த இத்து போன டப்பா பாக்ஸ் எல்லாம் வரும், எல்லாம் குடோன்லாம் வச்சிருக்காங்க ஐயா. இது எல்லாத்தையும் கோயம்புத்தூர் மக்கள் பேயை ஓட்டுவது போல இந்த பண அரசியலை ஓட்டப் போகின்றார்கள். அதனால் யார் என்ன வேணாலும் சொல்லட்டுங்கன்னா, விஜய் ஆண்டனி அவர்கள் மீது பெரிய கௌரவம் இருக்கு எனக்கு. இது போன்ற முக்கியமானவர்கள் சமூக அக்கறையில பேசணும். அப்பதான் இளையவர்களுக்கு அது செய்தி போய் சேரும். கோயம்புத்தூர்ல நான் இதை செஞ்சு காட்டுறேங்க. நான் நிக்கிறேன், நீங்க என்னை கண்காணிங்க, நீங்க என்னை பாருங்க, என்னை பிரஸ் மீட் நீங்க என்னை கண்காணிங்க, பிரஸ்ஸே புடிங்க. ஏன் சார்பா யாராச்சும் பணம் கொடுக்க போனால் தடுத்து நிறுத்துங்க, என் கவனத்துக்கு கொண்டு வாங்க. யாரும் கொடுக்க கூடாது. நீங்க வீட்டுல பிஜேபியா இருக்கீங்க, இல்லைன்னா நான் போய் பக்கத்து வீட்டுல கொடுக்கட்டுமா? கொடுக்காதீங்க. ஆனா இல்லைன்னா நான் இங்க போய் கொடுக்கட்டுமா? கொடுக்காதீங்க. இல்லைன்னா நான் எம்பாட்டுக்கு வாலண்டரியா பண்றான்னு இருக்கேன், கொடுக்காதீங்க. ஏன் சார்பாவும் கொடுக்காதீங்க, நானும் கொடுக்க மாட்டேன். ஜூன் 4ஆம் தேதி கோயம்புத்தூர் மக்கள் வேப்பிலையோடு இருக்காங்க. இந்த பண அரசியல் பேயை இங்கிருந்து ஓட்டி விடுவோம்னா அடுத்து தமிழ்நாட்டிலிருந்து துரத்திடுவோம். 2026 நேர்மையான ஒரு அரசியல் நடக்கிறது.